வணக்கம், இது astro சித்தி. போன வீடியோவில் சந்திரன் எட்டில் இருக்கும்போது வர பிரச்சனைகள், சந்திரன் கேதுவோடு இருக்கும்போது வர பிரச்சனைகளை பற்றி ஓரளவுக்கு பார்த்தோம். இந்த வீடியோவும் எட்டாம் இடத்தை சார்ந்த ஒரு வீடியோ தான். இப்படி எட்டாம் இடம் பற்றியே பேசுகிறேன்னு எட்டாம் இடம் ஒன்று கெட்ட இடம் அப்படிலாம் நினைக்க வேண்டாம். ஒரு ஒரு இடத்துக்கும் ஒரு ஒரு விஷயங்கள் இருக்குது. அந்த இடங்கள் அந்த விஷயத்தை செய்யும். அங்கே என்ன கிரகம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இந்த விஷயங்கள் நடக்கும். இப்போ நான் சில விஷயங்கள் சொல்கிறேன், அதை ஃபஸ்ட்டு முதல்ல நோட் பண்ணுங்க. சில பேரோட வாழ்க்கை வந்து காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்குமே, ஏன் தூங்கிட்டு இருக்கும் போதுமே பிரச்சனை தான். பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, மூணு வேலையும் ஏன் ஆறு வேலையும் பிரச்சனை தான். என்னடா சொல்கிற அப்படின்னா, சின்ன சின்ன விஷயம் எடுத்துக்கோங்க. பயங்கரமாக திடீர்னு தாகம் எடுக்கும். போய் தண்ணி குடிக்கலாம் பார்த்தா தண்ணி கேன் இருக்காது, ஆர்ஓ வாட்டர் வேலை செய்யாது. கடைக்கு போவீங்க, உச்சி வெயிலாக இருக்கும், திடீர்னு மழை பிச்சுட்டு போட்டோம் நனைஞ்சிடுவீங்க. இந்த மாதிரி சின்ன விஷயங்கள் இதுதான் நடக்கும் நான் சொல்லலை. சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். பிரச்சனை எப்போதுமே இருக்கும். அது எந்த அளவு இருக்கும்னா, அந்த பிரச்சனை நடந்து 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 உங்களுக்கு அது பழகி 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 வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் இவன் கஷ்டப்படுறான் அப்படின்னு. உங்களுக்கு அது கஷ்டமாகவே இருக்காது, பழகிட்டுரும். பழகிடுச்சுன்னு அந்த மாதிரி பழகிட்டுருக்கும். இந்த மாதிரிலாம் உங்களுக்கு இருக்கா? நோட் பண்ணுங்கள். அடுத்தது, நல்ல அறிவாளி திறமசாலியாக தான் இருப்பாங்க இருப்பீங்க இருப்பாங்க. ஆனால் சில நேரத்தில் பக்காவான ஒரு திருட்டு புத்தி வரும். திருடன் கூட இப்படி திருடனுக்கு கூட இப்படி ஒரு ஐடியா தோணாது, இவங்களுக்கு தோணும், இல்லை உங்களுக்கு தோணும். மூணாவது பாயிண்ட், திடீர்னு சூதாத சூதாட்டம். இந்த பெட்டிங் ஆப்பு, கேம்பிளிங் ஆப்பு நிறைய இருக்குல்ல, அதெல்லாம் பெட்டிங் கேம்பிளிங் ஏமாத்துறதுன்னு தெரிஞ்சும் கூட திடீர்னு ஒரு ட்ரை பண்ணி பார்த்து எடுத்து பார்த்துடலாம், செட்டில் ஆகிடலான்ட்டு தோணும். பண்ணுவீங்க, மாட்டிப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த பாயிண்ட் நான் சொல்லும்போது உங்களுக்கு கோவம் வரலாம். பட் நிறைய பேருக்கு இதெல்லாம் தோணுது, நிறைய விஷயங்கள் இதை சார்ந்து நடக்குது. நல்லா தான் வாழ்ந்துட்டுருப்பீங்க, நல்லா தான் போயிட்டுருக்கும். சடனாக பார்த்தீங்கன்னா பிறர் மனைவி மேலே ஒரு, பிறர் கணவர் மேலே ஒரு நாட்டம் வரும். அது தப்பான ரிலேஷன்ஷிப்புன்னு தெரிஞ்சால் கூட அதை வச்சுக்கணும், அதை மெயின்டைன் பண்ணிக்கணும்னு நினைப்பீங்க. அதுக்கான ரொம்ப எஃபர்ட் போடுவீங்க. உங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்கும், உங்களை நம்பி ஒரு குழந்தை இருக்கும். அது உங்கள் கண்ணுக்கு தெரியாது, உங்கள் கண்ணு அதை மறைக்கும். இதெல்லாம் பொது விதி, ஓகேங்களா? இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது, இப்படி தான் இருக்குன்றதெல்லாம் இல்லை, இதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எப்போ எப்போனா உங்கள் பிறப்பு ஜாதகத்தை எடுங்க. நான் சொன்ன பாயிண்ட்லாம் மேட்ச் ஆகுதுன்னு வைங்க, உங்கள் பிறப்பு ஜாதகத்தை எடுங்க.
எந்த லக்னமாக வேணால் இருக்கலாம். லக்னாதிபதி நீங்கள் எந்த லக்னமோ அது அந்த வீட்டுக்கான அதிபதி தான் லக்னாதிபதி. உதாரணத்துக்கு மேஷமா, மேஷம் வந்து செவ்வாயோட வீடு, செவ்வாய் தான் அதுக்கு அதிபதி. ஸோ மேஷ லக்னம்னா செவ்வாய் தான் லக்னாதிபதி. அந்த மாதிரி பன்னெண்டு வீட்டுக்கும் ஒவ்வொருத்தங்க இருப்பாங்க. இப்போ நீங்கள் சிம்ம லக்னம்னா சூரியன், அந்த மாதிரி. இப்போ உங்கள் லக்னாதிபதி உங்கள் லக்னத்துலேருந்து, உங்கள் லக்னம் வந்து எம்டியாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது கிரகம் இருக்கலாம், அதை விட்டுருங்க. உங்கள் லக்னத்துலேருந்து எட்டாம் இடத்துல உங்கள் லக்னாதிபதி இருக்காரா பாருங்க. மேஷ லக்னத்தில் பிறந்து அந்த லக்னாதிபதி யார் சொன்ன? செவ்வாய். செவ்வாய் விருச்சகத்தில் எட்டில் இருப்பார். இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் இருக்கா? இது எக்ஸாம்பிளுங்க, மேஷம் மட்டும் இல்லை, எந்த லக்னமாக வேணா இருக்கட்டும். திருப்பியும் நான் சொல்கிறேன், லக்னாதிபதி ஒரு இப்போ துலாம் லக்னம்னா ரிஷபத்தில் சுக்கிரன் இருக்காரா, இந்த மாதிரி. இப்போ தனுசு லக்னம்னா கடகத்தில் குரு இருக்காரா, அங்கே உச்சம் குரு இருந்தாலும் இதில் உச்சம் நீச்சம் ஆட்சி இது மூணும் கணக்கு எடுத்துக்கோங்க. சில இடங்கள்ல நீச்ச பங்க ராஜயோகமாக வரும்போது இதெல்லாம் பெருசாக செல்லாது, அது வேற மாதிரி பார்க்கணும். மற்றதெல்லாம் ஓரளவுக்கு வரும். அது குரு தனியாக இருந்துட்டாருன்னா வேற மாதிரி, பட் குருவோட சேர்ந்து வேற யாராவது இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்காருன்னு வைங்க, எட்டு லக்னாதிபதி எட்டில் இருக்கார், அதுதான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். லக்னாதிபதி எட்டில் இருக்காரா, இதெல்லாம் உங்களுக்கு தாங்க. நான் சொன்ன விஷயங்கள் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் தான் ஒன்று இல்லைன்னா எல்லாமே உங்களுக்கு இருக்கும். சரி ஓகே, லக் என் லக்னாதிபதி எட்டில் இருக்கார், ஆனால் எனக்கு இதெல்லாம் எதுவும் நடக்கலை, மேட்ச் ஆகலை அப்படின்னா, ஸோ நான் சொன்ன மாதிரி சில விதிவிலக்குகள் இருக்குது, அது உங்களுக்கு அப்ளை ஆகிருக்கும். இப்போ உங்களுக்கு இதெல்லாம் மேட்ச் ஆகுது, அஞ்சு இந்த சொன்ன பாயிண்டில் எல்லா பாயிண்ட்டும் மேட்ச் ஆகுது, இல்லைன்னா சில பாயிண்ட் மேட்ச் ஆகுது. இதுக்கு என்ன பண்ணலாம்? முதல் வீடியோவில் சொன்ன மாதிரி தான் பரிகாரம் என்ன வேணால் பண்ணலாம், ஆனால் ஒன்றும் ஆகாது. சரி, இதுக்கு நம்ம இப்போ வா வாழற வாழ்க்கைக்கான ஒரு சொல்யூஷன் என்ன சொல்லலாம்னா, ரெண்டு விஷயம்தான். அக்செப்ட் பண்ணிக்கோங்க, ஒத்துக்கோங்க. ஆனால் என்ன எனக்கு வந்துருச்சு, நான் அந்த பொண்ணை பார்த்தேன், அவன் என் ஃப்ரெண்டு பொண்டாட்டின்னு தெரிஞ்சாலும் அவ அவ கூட நான் தப்பாக பார்க்கணும்னு நினச்சேன்றதை அக்செப்ட் பண்ணிட்டு திருத்திக்கோங்க. அங்கேயே உங்களை ஒரு வாட்டி அக்செப்ட் பண்ணி திருத்திட்டிங்கன்னா அடுத்த வாட்டி உங்கள் மனசு அந்த தப்பை உங்களை பண்ண வைக்காது. அது தப்புன்னு தெரிஞ்சும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மனசு உங்களை தூண்டிகிட்டே தான் இருக்கும். அந்த விஷயத்துக்கு மட்டும் நான் சொல்லலை, மற்றதுக்கும் தான். இந்த முதல்ல சொன்ன பிரச்சனைகள் விஷயத்துக்கு எப்படின்னா, உங்கள் மனசு பழகி பக்குவம் ஆயிடுச்சுன்னு வைங்க, உங்களுக்கு முதல்ல ரெண்டு மூணு வாட்டி பண்ணும்போது ஒரு விஷயம் ஃபெயில் ஆனால் கூட அது பிரச்சனையாக தெரியாது. அது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக எடுத்துக்கிட்டு நீங்கள் அடுத்தது போயிடுவீங்க. அது பிரச்சனை பிரச்சனை நினச்சி புலம்பிகிட்டு இருந்தீங்கன்னா காலி. ஸோ லக்னாதிபதி எட்டில் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த மாதிரி தான் தடங்கள் வரும், எல்லாமே வரும். ஏன்னா நம்ம கேப்டன் லக்னாதிபதினா நம் நம்மளோட நம்மளோட ஆள், நம்ம கேப்டன் அவர். அவர் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு ஹார்டான பிளேஸ், டேஞ்சரான பிளேஸ்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். எதுவுமே டேஞ்சர் கிடையாது. பன்னெண்டு பாக்ஸில் ஒரு ஹார்டான பிளேஸில் உட்காந்துருக்காரு, ஒரு கஷ்டமான இடத்துல உட்காந்துருக்காருன்னா நம்ம வாழ்க்கையும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க, ஒத்துக்கோங்க. இதுதான் ஒரு நீங்கள் டெய்லி அப்ளை பண்ணக்கூடிய ஒரு சொல்யூஷன். இதுதான் இதுதாங்க பரிகாரம். நன்றி. astro சித்தி.